வடசென்னை எல்லை ஆரம்பிக்கின்ற பகுதியாக தீவுத்திடல் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதி அமைந்திருக்கின்றது. இதனுடைய பரப்பளவில் மூன்று ஏக்கர் நிலப்பரப்பளவில் ஒரு பொருட்காட்சி மையம் ஒன்றை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய நல்வழிகாட்டுதல் படி ஏற்படுத்துவதற்குண்டான பணிகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். இந்த கட்டுமான பணி நிறைவுறுகின்ற பொழுது இதில் நாற்பது அரங்குகள், ஒவ்வொரு அரங்கும் சுமார் ஆயிரம் சதுரடி நிலப்பரப்பில் அமைய இருக்கின்றது. அரங்கின் முதல் தளத்தில் இருபதாயிரம் சதுரடிக்கு ஒரு எக்ஸிபிஷன் அரங்கமும், அதேபோல் ஒரு இருபதாயிரம் சதுரடிக்கு ஃபுட் கோர்ட் உணவகமும் அமைய இருக்கின்றது. வருகின்ற அந்த பார்வையாளர் பயனாளிகளுக்கு கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி போன்றவைகள் ஏற்படுத்தி தர இந்த திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் இருநூறு நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடங்களும் இரண்டு இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த திட்டத்தினுடைய முகப்பு நானூற்றி ஐம்பது அடி நீளத்திற்கு முகப்பு அமைய இருக்கின்றது. இந்த முகப்பே பழமையும் புதுமையும் கலந்த தொன்மை வாய்ந்த கட்டிடக்கலையோடு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் மொத்த மதிப்பீடு நூற்றி பத்து கோடியை தாண்டும். இந்த திட்டமானது இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய உத்தரவுக்கேற்று இந்த துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய கார்கலா உஷா அவர்களும், இந்த துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய அன்சுல் மிஸ்ரா அவர்களும், இந்த துறையினுடைய சிஇஓ அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த திட்டப்பணிகளை விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த திட்டப்பணிகளுடைய முன்னேற்றத்தை குறித்து துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் இன்றைக்கு இந்த பகுதியில் ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த பணி விரைந்து இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிப்பதற்குண்டான அனைத்து வகையான முயற்சிகளையும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமும் சென்னை பெருநகர மாநகராட்சியும் இணைந்து இந்த திட்டத்தை செயல்படுத்தும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வடசென்னை வளர்ச்சி திட்ட பணிகள் மற்ற பணிகள்லாம் எந்த அளவில் இருக்கு சார்? தொடர்ந்து.
தினந்தோறும் கள ஆய்வு, தினந்தோறும் அரங்க கூட்டங்கள், தினந்தோறும் ஒப்பந்ததாரர்கள், அப்படி என்று தினம் தினம் இந்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அதை கண்காணித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பணிகள் முழுவீச்சில் வேகம் எடுத்திருக்கின்றது. இனி அடிக்கல் நாட்டுகின்ற பணிகள் துவக்குகின்றது ஒரு புறம் என்றாலும் முடிவுற்ற பணிகளை பிப்ரவரி மாதத்திலிருந்து படிப்படியாக மக்களுடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கின்ற நிகழ்வுகளும் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை பொறுத்தளவில் பல்வேறு துறையினுடைய பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சென்னை பெருநகர மாநகராட்சி, சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், வாழ்விட மேம்பாட்டு வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியம், பொதுப்பணித்துறை, தேசிய நெடுஞ்சாலை, டபிள்யூஆர்டி நீர்வளத்துறை போன்ற பல்வேறு துறைகளின் சார்பில் பணிகள் ஆறாயிரம் கோடிக்கு மேலாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அனைத்து துறைகளுடைய பணிகளையும் மாண்புமிகு தமிழக முதல்வரும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரும் தொடர்ந்து ஆய்வினை மேற்கொண்டு வருகிறார்கள். எங்கள் துறையின் சார்பில் எடுத்துக்கொண்ட பணிகளை தினந்தோறும் இந்த பணிகள் குறித்த முன்னேற்றத்தை கேட்டறிந்து தேவைப்படுகின்ற போதெல்லாம் களத்திற்கு சென்று ஆய்வு செய்து ஒப்பந்ததாரர்கள் மற்றும் எங்கள் துறையை சார்ந்த பொறியாளர்களோடு கலந்தாய்வு கூட்டங்களையும் நடத்தி பணிகளை விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம்.
சார், இது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்
சப்ஜெக்ட் நல்ல சார், டெய்லி அதே ஓட்டுனா அதான் முடிஞ்சிச்சே.
இல்லை சாட்டையால் அடிச்சு திமுகவுக்கு எதிராக கருத்து,
அதான் எல்லா சைடும் சொல்லிட்டாங்க அந்த சாட்டை அடிக்கு. வேறு என்ன சொல்ல சொல்லுங்க. அவர் சாட்டையில் அடித்து கொண்டது பஞ்சினால் திரிக்கப்பட்ட நூல். அவர் தோலினால் செய்யப்பட்ட சாட்டையோ அல்லது தேங்காய் நாரினால் செய்யப்பட்ட சாட்டையோ அடித்து கொண்டிருந்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
திமுக ஆட்சியிலிருந்து அகற்ற வரைக்கும்
இது விளம்பரத்திற்காக செய்யப்பட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து.
திமுக ஆட்சியிலிருந்து அகற்ற வரைக்கும் செருப்பு அணிய மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
அவர் அவர் இந்த ஜென்மத்தில் மாத்திரமல்ல, இன்னொரு ஜென்மம் இருக்கும் என்று நம்பினால் அந்த ஜென்மத்தில் கூட அவர் நிச்சயமாக காலிலே செருப்படியாத சூழ்நிலை தான் இருக்கும். கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி தொடரும் தொடரும்.